நோவினை செய்தல் என்று சொல்லுகிற பெரும்பாவம். அல்லாஹுக்கு இணை வைத்தலுக்கு அடுத்ததாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த மிக பெரும் பாவம். இந்த உலகத்திலேயே அல்லாஹ் தண்டனை தராமல் மரணிக்க செய்ய மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக சொன்ன பாவம் பெற்றோருடைய மனதை நோவினை செய்கிற பாவம், பெற்றோருடைய மனதை புண்படுத்துகிற பாவம். தன்னுடைய வணக்கத்தோடு அல்லாஹ் இணைத்து சொன்ன ஒரு அடிப்படையான அம்சம். ஈமான் இல்லாததனுடைய வெளிப்பாடுதான் பெற்றோருக்கு மாறு செய்வது. ஈமான் உள்ளவருடைய அடையாளம் தான் பெற்றோருக்கு கட்டுப்படுவது, உபகாரம் செய்வது. இந்த ஈமானிய பண்பை ஒட்டுமொத்தமாக காதலின் பெயரால் இன்றைய இளைஞர்கள், யுவதிகள் கிழித்தெறிகிறார்கள். எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு கத்துகிறார்கள், காலை பிடித்து கெஞ்சுகிறார்கள், அவனுக்கு பொருத்தமில்லை விட்டுவிடு என்று சொல்லுகிறார்கள், அல்லது இது என்னுடைய குடும்பத்திற்கு ஒத்து வராது விட்டுவிடு என்று சொல்லுகிறார்கள். அதுவரை காலமும் 18, 19, 20 வருடங்கள் அந்த பிள்ளைக்காகவே ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தொலைத்து அவர்களுடைய இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையும் இழந்து, பிள்ளை ஒன்று பிறந்து விட்டால் நானும் ஒரு தந்தை, இங்கிருக்கிற பல சகோதரிகள், தாய்மார்கள், பிள்ளை ஒன்று பிறந்து விட்டால் எல்லா சந்தோஷங்களும், அந்த தாய்க்கு வருத்தம் வந்தால் கூட பிள்ளையினுடைய வருத்தம் தான் தாய்க்கு பெருசாக தெரியும். ஒரு பெருநாள் வந்தால் பிள்ளைக்கு உடுப்படுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் கனவாக இருக்குமே தவிர அவர்களுடைய ஆடைகளுடைய விஷயத்தில் கூட பெரிதாக கவனம் எடுக்க மாட்டார்கள். பிள்ளையின் சந்தோஷத்திற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்வார்கள். வீட்டிலே சமையல் கூட பிள்ளை சாப்பிடுவானா என்ற ஒரு கேள்விதான் அவர்களுக்கு முன்னால் இருக்குமே தவிர, பிள்ளை சாப்பிடுவாளா என்கிற கேள்விதான் இருக்குமே தவிர, இத்தனை சிரமங்களையும் பார்த்து பார்த்து எதை உடுத்தால் அழகாயிருக்கும், எப்படி போனால் அழகாயிருக்கும் என்று அவளுக்காகவும் அவனுக்காகவும் வாழ்ந்த அந்த பெற்றோரை நேற்று கண்ட ஒருத்தனுக்காக, ஏதோ ஒரு சில ஆசை வார்த்தைகளை காட்டியவனுக்காக, சின்ன சின்ன அன்பளிப்புகளை வாங்கி தந்து விட்டான் என்பதற்காக, ஏதோ ஒரு கஷ்டத்தில் ஆறுதலாக இருந்து விட்டான் என்பதற்காக இவர்களின் ஒட்டுமொத்த கௌரவத்தையும் தூக்கி வீசிவிட்டு கட்டமைக்கப்படுகிற இந்த இல்லங்களால், இத்தனை பெரும்பாவங்களுக்கு மேல் கட்டப்படுகிற இந்த அடித்தளமிடப்படுகிற இந்த இல்லங்களில் சந்தோஷம் இருக்கும் என்பது எப்படி சகோதரிகளை எதிர்பார்க்க முடியும்? அதில் நிம்மதி இருக்கும் என்பதை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்படி என்றால் அல்லாஹ் குருடனாகவும் செவிடனாகவும் இருக்கிறானா?
இவைகளுக்கான விஷயங்களில் அல்லாஹுடைய பார்வை மறைந்து போயிருக்கிறதா? இங்கு நாம் முதலாவது இந்த தவறை விடுகிறோம். எந்த பெருமானமும் மற்ற ஒரு விஷயமாக பெற்றோருடைய விஷயத்தையும் ஏனைய மார்க்கத்தினுடைய விஷயங்களையும் தூக்கி வீசுகிறோம். அவன் குடிகாரனாக இருந்தாலும் சரி, போதைப் பொருள் விற்பவனாக இருந்தாலும் சரி, பயன்படுத்துபவனாக இருந்தாலும் சரி, அரைகுறையாக திரிபவனாக இருந்தாலும் சரி, அந்நியரை போன்று வாழ்பவனாக இருந்தாலும் சரி, நான் விரும்பிவிட்டேன், முடித்து தரத்தான் வேண்டும். நான் விரும்பிவிட்டேன், அவனோடு தான் வாழப்போகிறேன். வாழ முடியாது, சந்தோஷமாக வாழ முடியாது. பேருக்கு வேண்டுமானால் திருமணம் முடித்து விட்டோம் என்கிற காரணத்தை காட்டி அடுத்தவர்களுக்கு முன்னால் நடித்துக் கொண்டு வாழலாமே தவிர அந்த இல்லத்தில் நிச்சயமாக சந்தோஷம் இருக்காது. எனவேதான் திருமண தெரிவு என்பது ஒரு இல்லத்தின் கட்டமைப்பில் மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது என்பதை அன்புக்குரிய சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால், 20 ஆண்டுகள் என்னுடைய தாயோடு தந்தையோடு இருந்திருக்கிறேன். அவர்கள் பட்ட சிரமங்களில் ஒரு பங்கினை நானும் ஏற்றிருக்கிறேன். அவர்களோடு சேர்ந்து கஷ்டப்பட்டிருக்கிறேன். இனி வாழுகிற 40 வருடங்கள், இனி வாழுகிற 50 வருடங்கள் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் என் இல்லம் ஈமானிய இல்லமாக கட்டமைக்கப்பட வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் விரும்பிய இல்லமாக கட்டமைக்கப்பட வேண்டும். எனக்கு வருகிற துணை அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவனாக, அல்லாஹுடைய விஷயத்தில் விரும்பக்கூடியவனாக, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவனாக, தொழுகையின் பொழுது வாங்கு சொல்லிவிட்டால் எல்லாவற்றையும் தூக்கி வீசிவிட்டு அல்லாஹுடைய மாளிகையில் சரணடைபவனாக, சுஜூது செய்பவனாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு சகோதரியும் ஆசைப்பட வேண்டும். அங்கிருந்துதான் இஸ்லாமிய இல்லத்தின் ஒரு சந்தோஷமான உணர்வு கட்டமைக்கப்படும். இதை ஈமானிய சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையை தகர்த்தெறிந்து விட்டுத்தான் தண்ணீருக்கு மேல் கட்டிய வீடுகளில் சந்தோஷம் தேடுகிறோம். எங்களுடைய அடித்தளம் சரியாக போடப்படவில்லை, அது வீடு அசைந்து கொண்டிருக்கிறது. தலாக் என்கிற விஷயத்தில் தேடிக்கொண்டிருக்கிறது. எப்போது விழும் என்று தெரியாது, விட்டுக் கொடுக்க முடியாது, புரிந்துணர்வு இல்லாத தன்மை. ஏனென்றால் இங்கு மார்க்கம் இல்லை. உள்ளத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான், அல்லாஹுவின் தூதர் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்கிற புரிதல் இல்லை. அவர்களுக்கான எந்த மதிப்பும் இல்லை. சினிமாக்கள், நாடகங்கள், ரீல்ஸுகள், சோட்சுகள், அதிலே வருகிற காட்சிகள், நடிகர் நடிகைகளினுடைய காட்சிகள், அவர்களை போன்ற கட்டமைப்புகள், அது அப்படி வாழ்கிறார்கள் என்று அடுத்தவர்களை பார்த்து வாழுகிற வாழ்க்கை, அவர்கள் இப்படி செய்கிறார்கள், இங்கு போகிறார்கள் என்கிற கற்பனை, இப்படியே சேர்ந்து கட்டமைக்கப்படுகிற அந்த குடும்பம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. எப்பொழுது விழும் என்று தெரியாது.
இன்று 40 வருடங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்தவர்கள் கூட தலாக் தேடி வருகிறார்கள். 40-50 வருடங்கள் வாழ்ந்து பேரப்பிள்ளைகள் எல்லாம் கண்டதற்கு பிறகு கூட இன்று நாங்கள் பிரிய போகிறோம் என்று வந்து நிற்கிற தம்பதிகள் கூட இன்றைய சமுதாயத்தில் ஆச்சரிய குறிகளாக நிற்கிறார்கள் என்கிற பொழுது, அன்புக்குரிய சகோதரிகளே, ஈமானிய இல்லங்களின் சந்தோஷங்கள் தொலைந்து போயிருக்கின்றன என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது.